அன்புள்ளம் கொண்ட எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்று நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள்.
தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விசில் சின்னம், மகிழ்ச்சி வெள்ளத்தில் தாவேகாவினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதையொட்டிய புதிய கட்சிகளுக்கு சின்னங்கள் ஒதுக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் புதிதாக துவங்கப்பட்ட நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே குறிப்பிட்ட சில சின்னங்களை ஒதுக்கித் தருமாறு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தேர்தல் ஆணையத்திற்கு மனு அளிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த சின்னம் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இது என்னவென்றால், அனைத்து தொகுதிகளுக்கும் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளுக்கும் இந்த சின்னத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். பொது சின்னமாக விசில் சின்னம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைத்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தால் விசில் சின்னமாக வழங்கப்பட்டதை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கொண்டாடி தீர்த்து வருகின்றனர். விசில்களை விநியோகிக்கும் என் ஆனந்த். தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்ட சில மணி நேரத்திலேயே பொதுமக்களுக்கு விசில்களை விநியோகம் செய்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய அக்கட்சி பொதுச் செயலாளர் என் ஆனந்த். விசில் சின்னமாக கிடைத்ததை அடுத்து விஜய் அவர்கள் தெரிவித்ததாவது: தேர்தல் ஆணையம் நமக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கியதில் பெருமகிழ்ச்சி. மக்களின் பாதுகாவலர்கள் கையில் இருப்பதுதான் விசில். அந்த வகையில் விசிலை பாதுகாப்பின் அடையாளம் என்றும் குறிப்பிடலாம். வெகுஜன மக்களுக்கு நெருங்கிய சின்னமான விசில் நமக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதே நமக்கான ஊக்கமும் உத்வேகமும் என்பதே இயற்கையும் இறைவனும் நமக்கு அளித்திருக்கும் பரிசு. தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய். விசில் ஊதப்பட்டுவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தலுக்கான விசில் ஊதப்பட்டுவிட்டது. அனைத்து கட்சிகளும் தற்போது தயாராகிவிட்டன என்று விஜயின் தவெகவுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி பதிவு. பிரதமர் இன்று சென்னை மதுராந்தகத்தில் நடக்க இருக்கும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தர இருப்பதால் அப்பகுதியில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் கனரக வாகனங்கள் வெளிப்புறச் சாலையில் குறிப்பிட்ட ஒரு சில சாலைகளை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பிரதமர் வருகையையொட்டி ஐந்தடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் சென்னை கிண்டி முதல் செங்கல்பட்டு மதுராந்தகம் வரை உள்ளன அனைத்து பகுதிகளும் கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதிகளில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டு ரெட் ஜோனாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகளுடன் ஆலோசிக்க முதல்வர் ஸ்டாலின் திட்டம். ஆண்டின் தொடக்கத்தில் ஆளுநர் உரை என்ற நடைமுறையை விலக்கும் வகையில் சட்டமை சட்டத்தை திருத்துவதற்கான முயற்சிகளை இந்தியா முழுவதும் இருக்கும் ஒத்த கருத்துக்களை கொண்ட அரசியல் கட்சிகள் துணையோடு இந்திய நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுக்கும் என சட்டப்பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதி. வடகிழக்கு பருவமழையால் சேதமடைந்த சாலைகளை ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மூன்று எட்டு கோடி செலவில் மறுசீரமைக்க நிர்வாக அனுமதி வழங்கி முதல்வர் உத்தரவு.
திமுகவில் இணைந்த வைத்திலிங்கத்தின் முடிவு மிகவும் துரதிர்ஷ்டவசமானது. தாய் கழகம் என்று நினைத்துக் கொண்டு ஒரு தீய கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். அவரது தொகுதியை சார்ந்த பொதுமக்கள் கூட இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த நிலைமைகளுக்கெல்லாம் காரணம் ஒரு சிலரின் சுயநலம்தான். V K Sasikala. இது மிரட்டல் அரசியல். மற்றது சரணடைவும் நடந்துவிட்டது. அமித்ஷா அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அதிமுகவை கைப்பற்றுகிறார் என்பது தெளிவாகிவிட்டது. இது கூட்டணி அரசியல் அல்ல, இது மிரட்டல் அரசியல். மாநில கட்சிகளை ஆர் எஸ் எஸ் பொம்மைகளாக மாற்றும் அரசியல். ஆர் எஸ் எஸ் ஆதிக்கத்திற்கு எதிராக எப்போதும் குரல் கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சரியான நேரத்தில் பதில் தருவார்கள் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் அவர்கள் தெரிவித்துள்ளார். துணை ஜனாதிபதி ஸ்ரீ சி பி ராதாகிருஷ்ணன் இன்று புதுதில்லியில் நடைபெற்று வரும் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் நூற்று நாற்பத்தி ஆறாவது ஜெயந்தி கொண்டாட்டங்களில் உரையாற்றி தனது நினைவு நாணயத்தை வெளியிட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்துள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ஜி கே வாசன், புதிய நீதிக் கட்சி தலைவர் டாக்டர் ஏ சி சண்முகம் ஆகியோரை மத்திய அமைச்சர் பாஜக தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அவர்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடன் இன்று சந்தித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். கூட்டணிக்கு வா வா என கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள் என்று செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். ஒரு பக்கம் பத்து கட்சி கூட்டணி, மற்றொரு புறம் எட்டு கட்சி கூட்டணி. ஆனால் யாரை தேடி தேடி வருகிறார்களோ நீங்கள் எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலம்தான் இன்றைக்கு இருக்கிறது. விஜய் தனித்தே நிற்பார், அவருக்கு கூட்டணி அமையும். இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இவர்தான் வெற்றி பெறுவார். இவர் கைகாட்டுபவர்தான் வெற்றி பெறுவார். வேறு யாராலும் வெற்றி பெற முடியாது என்ற வரலாற்றை நாம் படைப்போம் என தமிழக வெற்றிக் கழக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். குடியரசு தினத்தை முன்னிட்டு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ள சென்னை ரிப்பன் மாளிகை. எனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்த முயன்றால் அமெரிக்கா ஈரானை அழித்துவிடும். ஈரான் என்ற நாடு இந்த பூமியில் இருந்ததற்கான அடையாளம் இல்லாதபடி துடைத்தெறியப்படும். ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து ஆலோசகர்களுக்கு தெளிவான அறிவுறுத்தலை வழங்கியுள்ளேன் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். பிரேசில் பிரதமரை வரவேற்க காத்திருக்கிறேன் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பிரேசில் பிரதமர் லூலாவுடன் தொலைபேசியில் பேசியதில் மகிழ்ச்சி. இந்தியா பிரேசில் ஒற்றுமை மேம்பட்டது. இனி வரும் நாட்களில் புதிய உச்சங்களை எட்டுவோம். தென்னாடுகளின் பிணமரத்திற்கு நமது கூட்டுறது அவசியம். பிரேசில் பிரதமரை இந்தியாவிற்கு வரவேற்க காத்திருக்கிறேன் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
இது போன்ற தமிழகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Harsha Rocker Everything சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.